வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது பதினோராவது பாசுரம் அல்லது பாட்டு. கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றமன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றறவுல்குள் புனமையிலே போதராய் நின் சுற்றத்து தோழிமாரெல்லாம் வந்து நிம் முற்றம் புகிந்து முகிழ்வண்ணன் வேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். அதாவது இன்னொருத்தரை ஒப்பிட்டு பேசுகிற பொழுது யார் ஒருவருக்குமே ஒரு தன்முனைப்பு தூண்டப்படும். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. கறவை மாடுகள், நல்ல பால் உற்பத்தி, அதனாலே செல்வம், அதனாலே எதிரிகளினாலே ஏற்படுகிற வம்பு வழக்குகள், பொறாமையினாலே வருகிற சிக்கல்கள், அதை ஜெயித்து வருகிற ஆற்றல் உள்ளவர்கள் நம்முடைய ஆயர்பாடி மக்கள். கண்ணபிரானுக்கே ஏகப்பட்ட எதிரிகள் இருந்தார்கள். ஜராசந்தன் ஒரு எதிரி, கம்சன் ஒரு எதிரி, சிசுபாலன் ஒரு எதிரி. இப்படி பல எதிரிகளை அவர் சமாளிக்க வேண்டியிருந்தது. ஏகலைவன் அவன் ஒரு எதிரி. இப்படி செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் அப்படின்னா கருத்து இதுதான். அழகான பெண், எல்லாரும் வந்துட்டாங்க, சுற்றத்து தோழிமார் எல்லாம் வந்து உன்னோட ஹாலுக்கு வந்துட்டாங்க, வீட்டுக்கே வந்துட்டாங்க. முற்றம் புகிந்து முகில்வண்ணன் வேர்வாட, முகில் மேகம், கருமேகம், கருநீல மேகம், மழை பொழிய தயாராக இருக்கிற மேகம். அந்த முகில் வண்ணன் என்ன, மழை என்பது அந்த ஒரு துளி மழை இல்லை என்றால் இங்க ஒரு துளி உயிர் கூட மிஞ்சாது. அப்படிப்பட்ட கருணை உடையது கருநீல மேகம், கருமேகம், கார்மேகம். அப்படிப்பட்ட கார்மேக நிறம், அந்த குணமும் நிறம் மட்டுமல்ல இங்கே சுட்டப்படுவது, இங்கே குறிப்பிடப்படுவது நிறம் மட்டும் கிடையாது, குணமும் கூட. எப்படி மழை எதையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய கடமையை செய்து கொண்டே இருக்கிறது. மழை எங்காவது எனக்கு ஒரு பாராட்டு விழா நடத்து, எனக்கு நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டம் போடு, கூட இருக்கிறவங்களை கூப்பிட்டு இதை செய்யறதுக்கு நாங்கள் தலைவரை வேண்டுகிறோம், தலைவர் தயவு செய்து ஒத்துக்கொள்ள வேண்டும்னு தலைவரே சொல்லி நடத்துதா மழை? கிடையாது இல்லை. ஆகவே குணமும் நிறமும், குழந்தையும் தெய்வமும் மனத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் குணத்தால் ஒன்று என்பார் கவியரசர் கண்ணதாசன். ஆனால் கார் மேகமும் கண்ணபிரானும் நிறத்தாலும் ஒன்று, குணத்தாலும் ஒன்று. முற்றம் புகுந்து முகில்வண்ணன் வேர்பாட, நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்க, காரணம் வேற சொல்ற, எல்லாரும் வந்துட்டாங்களான்னு வேற கேட்கிற, வீம்புக்கு தூங்குறியா? தூக்கம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அஞ்சுவது அஞ்சாமை பேதமைம்பார் வள்ளுவர். தூக்கத்தை நினைச்சு சாதாரணமா புறந்தள்ளி விட முடியாது. அது நீங்க யோசிச்சு பாருங்க. ரகுமான், அப்துல் ரஹ்மான் கவிக்கோ சொல்லுவார், தூக்கம் மரணத்தின் ஒத்திகைம்பர். எனவே ஆளை காலி பண்ணிடும் தூக்கம். அளவுக்கு மீறி போச்சு அல்லது குறைஞ்சது ரெண்டுமே சர்க்கரை அளவு மாதிரி. அளவுக்கு மீறி போனாலும் மயக்கம், கீழே போனாலும் மயக்கம். ஆம், லோ சுகர் ஆயிடுச்சு மயக்கம் வருதுன்னு சொல்லி ஓவரா யாராவது சாப்பிட்டுட்டோம் ஹை சுகர் ஆயிடும், அதுவும் மயக்கம். அந்த மாதிரி அளவுக்கு மீறி போனால் தூக்கம் அழித்துவிடும். பிறக்கும் போது தொட்டில், போகும்போது காலில்லா கட்டில் அப்படிம்பார் கவிஞர் சுரதா. அந்த மாதிரி நம்மை சிக்கல் பண்ணி விட்டுரும். அந்த அளவிற்கு தூக்கம் மோசமானது. அதனால தான் எவ்வளவு பெரிய ஆளோட பொண்ணு நீ எதிரிகளை ஜெயிக்கிற, எதிரிகளை எதிரிகள் இல்லாமல் இருக்க முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்குங்க வம்பு, எதுக்குங்க பிரச்சனை, அப்படி இருந்தா கூட அவங்களுக்கு பிரச்சனை வரும். நம்ம பாதுகாப்பா கவனமா கார் ஓட்டிட்டு போனா கூட பின்னாடி வந்து இடிச்சிருவாங்களே, சைடில் வந்து இடிப்பாங்களே. எதிரில் வந்தாங்கன்னா தப்பிச்சிடலாம், இப்படி ஓடிச்சிடலாம், அப்படி நகர்த்திடலாம், அப்படி வளைச்சிடலாம். பின்னாடி சைடில் வந்து இடிச்சா என்ன பண்ணுவீங்க? அப்படி வாழ்க்கை நம்மை பின்னாடியும் பக்கவாட்டிலும் இடிக்கும். எதிரிகள் அவர்களாகவே உருவாவார்கள். நம்முடைய திறமைதான் நமக்கு எதிரி. திறமைசாலிக்கு எதிரிகள் அதிகம். ஆகவே கோவலர்தம் குற்றம் ஒன்றில்லாத கோவலன், ஆயர்பாடி மக்கள், ஆயர்பாடியில இருக்கிறவர்கள், அவங்களுடைய ஒரு பொண்ணு எப்படி தூங்கிட்டு இருக்கியே, செல்வந்தர் நீ, செல்வ பெண்டாட்டி நீ. பெண்டாட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் என்னன்னா தலைமை பண்புடைய ஒரு பெண், அவள்தான் பெண்டாட்டி, ஆளுகிற பெண்மையுடைய ஒரு குணமுடையவள். அப்படிப்பட்ட ஆளுமை குணமுடைய பெண்ணை கூப்பிடுகிறார்கள் எல்லோரும், வா பெருமாள் கோயிலுக்கு போலாம், தூங்கிட்டு இருக்கியே, சரியா தப்பாச்சே. இந்த தூக்கம்ங்கிறது தான் திரும்பவும் சொல்றோம், அது ஒரு உருவகம், அது ஒரு குறியீடு, அது ஒரு கணக்கு. தூக்கம் பல வகையில் இருக்கிறது. காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம், இதெல்லாம் தூக்கத்தை தரும். அதிக ஆசை, அதிக கோபம், கஞ்சத்தனம், கர்வம், ஜாதி மதம் பார்த்து செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் விடுவது, இதுவெல்லாம் தூக்கத்தை தரும். அது என்னது தூக்கம்? உடம்பு தூக்கமா? அறிவு தூக்கம், புத்தி தூக்கம். புத்தியை தூங்க போட்டுரும், அறிவை தூங்க போட்டுரும். அறிவு தூங்குகிற பொழுது மனக்குரங்கு இஷ்டத்திற்கும் ஆடும். சோ அவர்கள் ஒரு நாடகம் எழுதியிருக்கிறார், மனம் ஒரு குரங்கு என்று. ஆகவே இந்த மனசு அப்படிங்கிற குரங்கை கட்டுப்படுத்துவதற்கு குரங்காட்டி வேணும். அந்த குரங்காட்டி தான் புத்தி. அப்படி குரங்காட்டியா புத்தி இருக்கிறதுக்கு பெருமாளனுடைய கருணை வேணும். அதுக்குத்தான் இந்த பாட்டு என்ன சொல்லுகிறது என்றால், உன்னுடைய அப்பா பெரிய ஆளு, பவர்ஃபுல்லான ஆளு, நீயும் பெரிய ஆளு, நீங்க செல்வந்தர் வீட்டு பொண்ணு, தூங்கிட்டு இருக்கிறியே, கரெக்டா இது, வா, வீணா அலட்ட வேண்டாம், கர்வம் காட்ட வேண்டாம், செல்வம் உன்னோட தலைக்கு. சில பேர் எல்லாருக்குமே அதுதானே, பணம் என்கிட்ட இருக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த கர்வம் இருக்கு இல்லைங்களா? அது மாறுவதற்குத்தான் இதை, இந்த பாட்டை நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டியிருக்கிறது. பிரார்த்தனை செய்து பாருங்கள், நலம் பெறுவீர்கள். கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளலிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றறவுள்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாம் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் வேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினே எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். அழகான பெண், அதற்கெல்லாம் நுட்பமான வர்ணனைகள் இருக்கிறது இந்த பாட்டில். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.